இந்த IPL 2024 முடிகிற கட்டத்தில் RCB team வேறு லெவலில் கம்பேக் கொடுத்துருக்காங்க. நேற்று பஞ்சாப் கிங்ஸ் டீமை தோக்கடிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ RCB டீமுக்கு அவங்களோட பிளே ஆஃப் சான்ஸுமே கொஞ்சம் பெட்டராக மாறி இருக்குது. ஸோ இதற்கப்புறம் RCB team எத்தனை மேட்சஸ் வின் பண்ணணும்? எல்லா மேட்சையுமே வின் பண்ணால் தான் பிளே ஆஃப் போக முடியும். பட் மற்ற டீம்ஸ்லாம் தோத்தா தான் RCB டீமுக்கு சான்ஸ் கிடைக்கும். அது எந்தெந்த டீம் எந்தெந்த மேட்சஸாக தோத்தா இவங்களுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது CSK டீமுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது அண்ட் SRH team அவங்களோட சான்சஸ் எப்படி இருக்குது, அந்த பிளே ஆஃப்க்கு போக போகிற டீம் என்ன, இதுதான் முக்கியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இந்த வீடியோவை நம்ம RCB டீமுக்காக தான் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ RCB டீமை பற்றியே பார்க்கலாம். RCB team இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் 7th பொசிஷனில் இருக்காங்க. டோட்டலாக 12 மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க, 10 பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இன்னும் RCB டீமுக்கு 2 மேட்ச் இருக்குது. அதில் ஒன்று DC கூட அண்ட் இன்னொன்று CSK கூட. கண்டிப்பாக RCB team இந்த 2 மேட்சையுமே வின் பண்ணி ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அதிகமான நெட் ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ண பார்க்கணும். ஸோ அப்படி வின் பண்ணால் RCB டீமுக்கு கண்டிப்பாக சின்ன ஒரு சான்ஸ் இருக்க தான் செய்யுது. அந்த சின்ன சான்ஸ் என்னென்னா RCB டீமுக்கு பிளே ஆஃப் ரேஸில் பிரச்சனையாக இருக்க போகிற டீம்ஸ், அதாவது நம்ம Sunrisers Hyderabad and CSK, Delhi Capital, Lucknow Super Giants, இந்த டீம்ஸ்லாம் அடுத்ததாக விளையாட போகிற மேட்சஸ் எல்லாத்துலேயுமே தோற்றுக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீம் அடுத்ததாக 2 மேட்ச் ப்ளே பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக அந்த 2ல் 2 தோத்தா தான் RCB டீமுக்கு வாய்ப்பு இருக்குது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீம் குஜராத் டைட்டன் கூடயும் PBKS team கூடயும் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அந்த 2 மேட்சையுமே தோத்துட்டாங்கன்னா RCB டீமுக்கு சான்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இல்லைன்னா CSK team இருக்காங்கல்ல, அவங்க அடுத்ததாக 3 மேட்சஸ் ப்ளே பண்ண போகிறாங்க. அந்த 3ல் 2 மேட்சாவது அவங்க தோக்கணும். ஸோ இதில் RCB team கூட CSKக்கு ஒரு மேட்ச் இருக்குது. இவங்க பிளே ஆஃப்க்கு போகணுன்னா கண்டிப்பாக அவங்கள தோக்க அடிச்சிருவாங்க. அப்படியே வச்சுக்கலாமா தோக்க அடிச்சிட்டாங்கன்னே. ஸோ ஒரு மேட்ச் CSK டீமுக்கு காலி ஆகிடுச்சு. இன்னும் 2, ஒன்று குஜராத் டைட்டன் கூட இருக்குது அண்ட் இன்னொன்று ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட இருக்குது. இப்போ CSK டீமுக்கு என்ன பிரச்சனைனா பவுலர்ஸ் பெருசாக கிடையாது. தீபக் சஹர் கிடையாது, முஸ்தபிசுர் ரஹ்மான் கிடையாது அண்ட் மதிஷா பத்திரனா கிடையாது. இந்த 3 பிளேயருமே கிடையாது. ரீப்ளேஸ்மெண்ட்டும் இப்போ வரைக்கும் சைன் பண்ணலை. ஸோ அந்த குஜராத் மேட்ச் அப்படி இல்லைன்னா RR match ரெண்டுத்தில் ஏதோ ஒரு மேட்ச் தோத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த CSKவோட பொசிஷனை RCB team எடுத்து பிளே ஆஃப்க்கு போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி CSK team 3ல் 2 மேட்சை தோக்குறோம். பட் இது நம்ம CSK டீமோட நேரமா இல்லை இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமோட நேரமான்னு தெரில. ராஜஸ்தான் ராயல்ஸ் இப்போ ரீசெண்ட் மேட்சஸில் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணலை. So first half of the IPL பார்த்த ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் இப்போ இல்லை அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஸோ கம்பேரிட்டிவ்லி CSK டீமுக்கு அந்த மேட்ச் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பட் RCB டீமுக்கு பிளே ஆஃப் வேணும்னா கண்டிப்பாக அந்த 2 மேட்சையுமே CSK team தோற்று தான் ஆகணும். இந்த 2 டீமில் ஏதாவது ஒரு டீம் இந்த மாதிரி தோற்றா தான் RCB டீமுக்கு சான்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒன்று SRH team தோக்கணும், அப்படி இல்லைனா CSK team தோக்கணும். இந்த 2 டீமோட ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிச்சி தான் RCB team உள்ளே போக முடியும். இந்த 2 டீம்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னுமே ஒரு 2 டீம் RCB டீமுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு இருக்காங்க. அதில் ஒன்று லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அண்ட் இன்னொன்று டெல்லி கேபிட்டல். இந்த 2 டீம்ஸுமே அடுத்தடுத்து 2 மேட்சஸ் ப்ளே பண்ண போகிறாங்க. அந்த 2 மேட்சஸில் கண்டிப்பாக 2 மேட்சையுமே தோத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக RCB டீமுக்கு வாய்ப்பு இன்னுமே பிரமாதமாக மாறிடும்.
2ல் ஒரு மேட்ச் ஜெயிச்சாலும் RCB டீமுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா இவங்களும் அதே 14 பாயிண்ட்ஸில் வந்து நிற்பாங்க. அப்போ RCBயை காப்பாற்றுறது என்னவாக இருக்கும்னா அந்த நெட் ரன் ரேட். அந்த நெட் ரன் ரேட்டை வச்சு RCB team உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. பட் இங்கே RCB டீமோட நேரம் கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டெல்லி கேபிட்டல் டீம் அடுத்ததாக ப்ளே பண்ண போகிற 2 மேட்சஸ் யார் கூடனா ஒன்று RCB கூடயே ப்ளே பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மேட்சை RCB win பண்ணிடுவாங்கன்னே வச்சுக்கலாமே. ஸோ இங்கே DC almost அவுட்டுன்னே வச்சுக்கலாம். பட் இங்கே இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா DC அடுத்த மேட்ச் LSG கூடயே ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் டெல்லி கேபிட்டல் டீம் வின் பண்ணாலும் RCBக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா 14 பாயிண்ட்ஸுக்கு வந்துடுவாங்க டெல்லி. அண்ட் அதே மாதிரி லக்னோவுமே ஒரு மேட்சை தோக்கடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ அப்போ கரெக்டாக லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீம் அடுத்த 2 மேட்சஸில் ஒரு மேட்சை தோற்றுடுவாங்க DC கூட. ஸோ இதே லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீமும் கரெக்டாக 14 பாயிண்ட்ஸில் வந்து நிற்பாங்க. அப்போவும் RCB டீமை காப்பாற்ற போகிறது நெட் ரன் ரேட் தான். ஏன்னா இப்போ டெல்லி கேபிட்டல் டீமோட நெட் ரன் ரேட் மைனஸில் இருக்குது, -300 இருக்குது. அண்ட் அதே மாதிரி லக்னோவுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது, -700 இருக்குது. ஸோ ஒரு மேட்சை வின் பண்ணாலும் அவ்வளோக்குள்ளார ரொம்ப பெரிய நெட் ரன் ரேட் ஏறாது. ஸோ அதனால் கண்டிப்பாக இவங்க ஒரு ஒரு மேட்சை வின் பண்ணாலுமே RCB டீமுக்கு பெரிய பிரச்சனை இருக்க போகிறது கிடையாது. அண்ட் RCB டீமுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா இந்த LSG team இன்னொரு மேட்சை மும்பை இந்தியன்ஸ் டீம் கூட ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் டீம் அந்த மேட்சை எப்படியாவது வின் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக RCB டீமுக்கு சான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக மாறும். பட் இந்த 2 டீம் கூட ரொம்ப பெரிய பிரச்சனை இல்லை, இவங்க எப்படியாவது எதுலையாவது அற வாங்கிடுவாங்க. பட் டாப் ஆஃப் the டேபிளில் இருக்கிற நம்ம CSK and Sunrisers அந்த 2 டீமும் தான் இப்போ RCB டீமுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. சன்ரைசர்ஸ் ஒரு மேட்சை வின் பண்ணிட்டா போதும், அவங்க உள்ளே போயிடுவாங்க. அவங்க அடுத்த RCB team ஆட்டையை போட முடியாது. அண்ட் அதே மாதிரி CSK team 3ல் 2 வின் பண்ணிட்டாங்கன்னா CSKவோட இடத்தையுமே பிடிக்க முடியாது. ஸோ டாப் 4 கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதனால் CSK team 2 மேட்சை தோக்கணும் அண்ட் SRH team ரெண்டையுமே தோக்கணும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா SRH இருக்கிற ஃபார்முக்கு கண்டிப்பாக 2ல் 1வது வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. அண்ட் அதே மாதிரி CSK team வேணால் கொஞ்சம் தட்டு தடுமாறலாம். ஏன்னா பவுலிங் சரி கிடையாது. நம்ம என்ன தான் CSK team கெத்துன்னு சொன்னாலுமே இன்னுமே அவங்க ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக மாறலை, அவங்க டீமாகவே ஒழுங்காக செட்டில் ஆகலை அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஸோ இப்போதைக்கு RCB team ஒரே ஒரு சான்ஸ் கடவுளை நம்புறது தான். RCB team இருக்கிற ஒட்டுமொத்த பாரத்தையும் கடவுள் மேலே போட்டு CSK team and SRH டீமை தோக்கடிச்சு பிளே ஆஃப்க்கு போவாங்களா போக மாட்டாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மற்ற டீம்ஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி SRH and CSKக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி DC and LSG 2ல் 2யுமே வின் பண்ணணும். ஸோ பார்க்கலாம். இதில் உங்களோட ஒப்பீனியன் என்ன, எந்தெந்த டீம்ஸ்லாம் பிளே ஆஃப்க்கு போவாங்கன்னு. என்னோட ஒப்பீனியன் முதல் 2 டீம் KKR and RR அவங்க ஆல்ரெடி குவாலிஃபை ஆகிட்டாங்க. அண்ட் அடுத்ததாக நம்ம SRH டீமும் CSK டீமும் தான் பிளே ஆஃப்க்கு போவாங்க அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன். அண்ட் போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் RCB டீமும் உள்ளே வந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.